எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம ஒரு நிமிட சிவ சஹஸ்ரநாமம் அப்படிங்கிற ஸ்லோகத்தை பார்க்க போகிறோம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. இந்த ஸ்லோகத்தை படித்தா விஷ்ணு சஹஸ்ரநாமம் முழுவதும் படித்த பலன் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம். இதே மாதிரி சிவ சஹஸ்ரநாமத்துக்கும் ஒரு எளிமையான வழி உண்டு. சிவபெருமானால் உபதேசிக்கப்பட்ட இந்த 8 நாமங்களை சொல்வதால் 1008 திருநாமங்கள் சொன்ன பலன் கிட்டும். சிவோ மகேஸ்வர சைவ ருத்ரோ விஷ்ணு பிதமகா சம்சார வைத்திய சர்வேஷ பரமாத்மா சதாசிவ. இந்த ஸ்லோகத்தை 8 நாமங்கள் கொண்ட இந்த ஒரு 3 வரி ஸ்லோகத்தை சொல்லும்போது சிவ சஹஸ்ரநாமம் முழுமையாக பாராயணம் பண்ண பலன் நமக்கெல்லாம் கிடைக்கும். தினமுமே சொல்லலாம், திங்கக்கிழமைகளில் சொல்லலாம், கோவிலில் சிவனை பார்க்கும்போது சொல்லலாம், 12 முறை அந்த மாதிரி சொல்லலாம். இந்த மாதிரி சொல்லும்போது சஹஸ்ரநாமத்தை முழுமையாக பாராயணம் பண்ண பலன் நமக்கு கிடைக்கும். இதை வந்து அர்ச்சனை மாதிரி கூட சிவலிங்கத்துக்கு சொல்லலாம். 12 முறை, 48 முறை, 108 முறை அப்படின்னு சொல்லும்போது இன்னும் நல்ல பலன்கள் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள்லாம் பிரயோகப்படுத்தி பாருங்க. இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு அற்புதமான பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.